வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டே இருப்பது உங்கள் இலக்கியா சீரியல் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம ஜானகி இருக்காங்களா, அவங்க வந்து ரொம்பவே கஷ்டத்தோட ரொம்பவே மன உளைச்சலோட வீட்டுக்கு போயிடுறாங்க. இதை தெரிஞ்சுக்கிட்ட நம்ம கார்த்தி இருந்து, ஏம்மா இந்த மாதிரி கஷ்டப்படுறீங்க, நீங்கள் எதுக்கும் கஷ்டப்படாதீங்க, அண்ணனை நான் எப்படியாவது கூட்டினது என்னோட பொறுப்பு, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்காங்க. கார்த்தி உனக்கு தெரியாதப்பா, ஒன்றை ஒரு வாதி பிடிவாதமாக பிடிச்சிட்டானா அதுக்கப்புறம் அவன் திருத்திக்கவே மாட்டான். அவனை பொறுத்த வரைக்கும் இப்போ அந்த குடும்பமே அவன் வந்து இல்லை, அவனை அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி அனுப்பிச்சிட்டுமே, இது எல்லாத்துக்கும் காரணம் அஞ்சலி தான்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. என்னம்மா சொல்கிறீங்க, எனக்கு ஒன்றும் புரியல அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இந்த பிரச்சனை எல்லாமே உருவாக்குறதே அஞ்சலி. இப்போ கூட போய் கையெழுத்து வாங்கினது அஞ்சலி தான்ப்பா, இது எல்லாமே கௌதம் என்கிட்ட சொல்ல மறுத்துட்டான். அது மட்டும் இல்லாமல் உன்னை வச்சு தான்ப்பா கையெழுத்தே வாங்கிட்டு வந்திருக்கா, உன்னை கூட்டின்னு போயிட்டு வெளியே நிற்க வச்சுட்டு அவன் ஃப்ரெண்டை பார்க்க போகிறான்னு சொன்னாலே அப்போ வந்து நீ வந்து உன்னை பார்க்க வந்து கேட்டு வாங்கிட்டு போக முடியாது, எனக்கு அந்த அளவுக்கு தகுதி இல்லை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவனே வந்து கேட்குற மாதிரி இவன் வந்து கேட்டு கையெழுத்து வாங்கி போய்க்கிறா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே பார்க்கணுமே கார்த்தி இதை கேட்டதை, என்னம்மா சொல்கிறீங்க, இப்படி எல்லாமா நடந்துச்சு, அவளை நான் சும்மா விட மாட்டேமா, இதுக்கு மேலே அவள் வீட்டிலே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான். இல்லைப்பா வீட்டில் இருக்கணும், உன்னோட எதிரி உன் கூட இருந்தால் தான் உன்னோட பலம் அவங்களுக்கு எப்பவுமே தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும், அவங்களோட வீக்னஸும் உனக்கு புரிஞ்சுக்கிட்டே இருக்கும், அப்போ தான் நீ எல்லாத்துலேயும் ஜெயிக்க முடியும். அவங்கள தூரமாக வச்சிட்டேன்னா எதுவுமே உனக்கு புரியாது, அவங்களோட பலமும் தெரியாது பலவீனமும் தெரியாது, அப்போ நீ தோத்துருவ, அதனால் எப்பவுமே உன்னோட எதிரி அவன் பக்கமே வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்டதும் உடனே நம்ம கார்த்தி வந்து சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு குழந்தை இருக்கிறதுனால தானே அப்படின்னு சொல்லிட்டு சைலண்டாக இருக்காரு. ஆனால் வயிற்றுல குழந்தை இல்லைன்ற விஷயம் தெரிய வச்சுன்னா என்ன நடக்கும் ஏது நடக்கும் யாராலையும் சொல்ல முடியாதுங்க. நம்ம மகேஷ் வந்து உண்மையாக சொன்னால் எப்படி இருக்கும் நினச்சி பாருங்களேன். மகேஷ் வந்து அந்த வீடியோவை போட்டு காட்டினாவே போதும், கார்த்தி அதுக்கப்புறம் ரொம்பவே மைண்டு ரிலீஃப் ஆயிரும். அது மட்டும் இல்லாமல் ஆல்ரெடி கார்த்தியை பார்த்துட்டு இருக்கான். கார்த்தியை போய் அங்கே போயின்னு இருக்கான். கரெக்டாக மகேஷ் தான் அந்த நேரத்தில் மீட் பண்ணிடுறாங்க. அப்படியே அவனை நிறுத்தி, இங்கே பார் என் பொண்டாட்டிக்கிட்ட இருந்து அடிக்கடி நகை வாங்கிக்கிறேன், எதுக்காக வாங்குறேன் என்னத்துக்கு வாங்குறேன் எனக்கு தெரியாது, ஆனால் நீ உண்மை எல்லாத்தையும் இப்போ சொல்லிடு, உனக்கு பார்த்துக்கோ இவ்வளோ நான் காசு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உனக்கு தேவையான ஒரு முக்கியமான விஷயம் என்கிட்ட இருக்குது, எனக்கு 40 லட்சம் கொடுத்தேன்னா அந்த விஷயத்தை நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இந்த விஷயத்தை கேட்டேன்னா உன் பொண்டாட்டின்னு சொல்லிட்டு சொல்லிருக்கே, அவளை வீட்டிலே வச்சுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே என்னவா இருக்குன்னு சொல்லிட்டு சரி நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாரு. உடனே பார்க்கணுமே அந்த விஷயத்தை எடுத்து காட்டுறான் பாருங்க, குழந்தை இல்லைன்ற விஷயம் தெரிய வருது. இத்தனை நாள் ஊட்ட ஏமாத்திட்டு இருந்தது. அது மட்டும் இல்லாமல் இலக்கியாவை கெட்ட பேர் வாங்க வச்சது, கௌதம்க்கு கெட்ட பேர் வாங்க எல்லாமே அஞ்சலி தான் சொல்லிட்டு தெரிய வருது. உடனே பார்க்கணுமே 40 லட்சத்தை அவன் அக்கௌண்ட்டில் போட்டு உடனே அஞ்சலி கிட்ட போகிறாங்க. போயிட்டு அஞ்சலி கழுத்தை பிடிச்சி தர தரன்னு இழுத்துன்னு வர்றாரு. இழுத்துன்னு வந்து வெளியே தள்ளி விட்டுறாரு. ஏண்டி வீட்டில் இருக்கிற மாதிரி இருந்து ஒரே அடியாக நம்ம வீட்டவே நாசனம் பண்ணிட்டு நீ எல்லாம் நல்லா இருப்பியா? அப்போவே கௌதமும் அண்ணியும் சொன்னாங்க, நான் தான் ஒரு பேச்சை கேட்கல, ஐயோ வீட்டுக்கு வந்தால் வீடு நாசமாக போயிருன்னு சொல்லிட்டு, ஆனால் நான் இருந்தேன்னு நீ என்னை லவ் பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு நினச்சி உன்னை கூட்டம் தான், ஆனால் நீ காசு காசப்பட்டு தான் என் கூட வந்த, இத்தனை நாள் எனக்கு இப்போ தெரியல, இப்போ தான் எனக்கு எல்லாமே புரிஞ்சிச்சு, இதை பார் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோவை காட்ட உடனே வயிற்றுல என்னடி குழந்தை மாதிரி வச்சுன்னு இருக்குன்னு சொல்லிட்டு வயிற்றை பிடிச்சி இது பார்த்தா வயிற்றுல துணி பையே, உடனே அந்த துணி பையை வெளியே தூக்கி போட்டு அடி அடின்னு அடிக்க ஆரம்பிச்சிருந்தாரு. எப்பா சாமி, இந்த மாதிரியெல்லாம் அடி யாராலையும் வாங்க முடியாது, அந்த அளவுக்கு நம்ம அஞ்சலி அடி வாங்குறான்னா பார்த்துக்கோங்களேன். அவங்க அம்மா சிந்தாமணி ஒரு பக்கம், டேய் நான் கேஸ் போடுவேன்டா, அது போடுவேன்டா, இது போடுவேன், நான் கேஸ் போடுறேன் ஃபர்ஸ்ட் உன் மகன் மேலே குழந்தை இருக்குன்னு சொல்லி இத்தனை நாள் ஏமாத்தி இருந்துக்கிறேன் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா செய்யும். நன்றி, வணக்கம்.